துக்க நிகழ்வுகளுக்கு பரோல் வழங்கப்படும் போது மகிழ்ச்சியான தருணங்களுக்கும் வழங்கப்பட வேண்டும் என்று மும்பை உயர்நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. மகாராஷ்டிராவில் 2012ஆம் ஆண்டு நடந்த ஒரு கொலை வழக்கில் தண்டனை பெற்ற விவேக் ஸ்ரீவத்சவ் என்பவர் ஆயுள் தண்டனை அனுபவித்து வருகிறார். இவரது மகன் மேற்படிப்புக்காக ஆஸ்திரேலியா செல்கிறார். இதையடுத்து மகனின் கல்வி செலவுக்கு பணத்தை ஏற்பாடு செய்யவும் அவரை வழி அனுப்பவும் மும்பை உயர்நீதிமன்றத்தில் விவேக் ஸ்ரீவத்சவ் சார்பில் பரோல் கேட்டு மனு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த மனு உயர்நீதிமன்ற நீதிபதிகள் பாரதி டாங்கரே, மஞ்சுஷா தேஷ்பாண்டே ஆகியோர் அமர்வில் விசாரணைக்கு வந்தது. அரசு தரப்பில் அவசர கால சூழ்நிலைகளில் மட்டுமே பரோல் வழங்கப்படுவது வழக்கம் என கூறி எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டது. இரு தரப்பு வாதங்களையும் கேட்ட நீதிபதிகள், துக்கம் என்பது ஒரு உணர்ச்சி, அதுபோல் மகிழ்ச்சி என்பதும் ஒரு உணர்ச்சிதான். துக்கத்தை பகிர்ந்து கொள்ள பரோல் வழங்கப்படும் நிலையில் மகிழ்ச்சியான தருணங்களை பகிர்ந்து கொள்ள பரோல் ஏன் வழங்கக்கூடாது? மனுதாரரின் மகன் மேற்படிப்புக்காக ஆஸ்திரேலியா செல்கிறார். தந்தை என்ற முறையில் அதற்கான பணத்தை ஏற்பாடு செய்வது மனுதாரரின் கடமை. இதை அவர் செய்ய தவறினால் அவரது மகனின் வாய்ப்பு பறிபோகும். பெருமைப்படக்கூடிய இந்த மகிழ்ச்சியான தருணத்தில் தன் மகனுடன் மனுதாரர் இருப்பது அவசியம். எனவே மனுதாரருக்கு 10 நாட்கள் பரோல் வழங்கப்படுகிறது என்று நீதிபதிகள் உத்தரவிட்டனர். அமெரிக்க துணை அதிபர் கமலா ஹாரிசுடன் மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி பேசியதாக வெளியான தகவல் வதந்தி என்று தெரியவந்துள்ளது. அமெரிக்காவில் நவம்பர் மாதம் அதிபர் தேர்தல் நடக்கிறது. ஆளும் ஜனநாயக கட்சி சார்பில் அதிபர் ஜோ பைடன் மீண்டும் போட்டியிடுகிறார். இவரை எதிர்த்து முன்னாள் அதிபரும் குடியரசுக் கட்சியைச் சேர்ந்தவருமான டொனால்டு ட்ரம்ப் போட்டியிடுகிறார். அதிபர் தேர்தலில் மீண்டும் போட்டியிடும் ஜோ பைடன் வயது மூப்பு காரணமாக பல்வேறு உடல்நல பிரச்சினைகளை எதிர்கொள்வதாக கூறப்படுகிறது. சமீபத்தில் அட்லாண்டாவில் நடந்த பொதுக்கூட்ட நிகழ்ச்சியில் டொனால்டு ட்ரம்ப் கேட்ட கேள்விக்கு ஜோ பைடன் சரியாக பதிலளிக்கவில்லை. இதையடுத்து அதிபர் வேட்பாளரில் இருந்து பைடனை மாற்ற வேண்டும் என அவரது சொந்த கட்சியினரே குரல் கொடுத்தனர். ஆனால் அதிபர் தேர்தலில் இருந்து பின்வாங்க மாட்டேன் என்று ஜோ பைடன் திட்டவட்டமாக கூறியுள்ளார். ஒருவேளை தேர்தலில் இருந்து அவர் விலகினால் அதிபர் தேர்தலில் ட்ரம்பை எதிர்த்து களமிறங்கும் வாய்ப்பு துணை அதிபர் கமலா ஹாரிஸுக்கு கிடைக்கும் என கூறப்படுகிறது. இந்நிலையில் காங்கிரஸ் முன்னாள் தலைவரும் மக்களவை எதிர்க்கட்சித் தலைவருமான ராகுல் காந்தி அமெரிக்க துணை அதிபர் கமலா ஹாரிசுடன் தொலைபேசியில் பேசியதாக தகவல் பரவியது. இதுகுறித்து இரு தரப்பிலும் எந்தவித அதிகாரப்பூர்வ அறிவிப்பும் வெளியாகவில்லை. ராகுலுடன் கமலா ஹாரிஸ் பேசியதாக சமூக வலைதளங்களில் காங்கிரஸ் நிர்வாகிகள் பெருமிதத்துடன் கூறி வந்த நிலையில் இந்த தகவல் வெறும் வதந்தி என அமெரிக்காவின் ஒரு மூத்த பத்திரிகையாளர் தெரிவித்துள்ளார். மேலும் ராகுலுடன் கமலா ஹாரிஸ் பேசியதாக வெளியான தகவலை அமெரிக்க துணை அதிபர் அலுவலகம் திட்டவட்டமாக மறுத்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
நிலையான வளர்ச்சி இலக்குகளை அடைவதில் 2023-24 ஆண்டில் இந்தியாவின் செயல்பாடுகள் குறித்த மதிப்பீடுகளை இந்திய அரசுக்கு ஆலோசனை மற்றும் வழிமுறைகளை பரிந்துரைக்கும் திங்க் டேங்க் அமைப்பான நிதி ஆயோக் வெளியிட்டுள்ளது. சமூக, பொருளாதார மற்றும் சுற்றுச்சூழல் அளவுகோலின்படி ஐக்கிய நாடுகள் சபை சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல்ஸ் எனப்படும் 16 இலக்குகளை நிர்ணயித்துள்ளது. இந்த இலக்குகளின் அடிப்படையில் மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களின் முன்னேற்றம் குறித்து ஆராய்ந்து மதிப்பெண் வழங்கப்பட்டுள்ளன. இந்த இலக்குகளில் வறுமை ஒழிப்பு, வேலைவாய்ப்பு, பொருளாதார வளர்ச்சி, பருவநிலை நடவடிக்கைகள் மற்றும் வாழ்வாதாரம் உள்ளிட்டவை இடம்பெற்றுள்ளன. இதன் அடிப்படையில் கேரளா மற்றும் உத்தரகாண்ட் மாநிலங்கள் தலா 79 மதிப்பெண்களுடன் கூட்டாக முதலிடத்தை பிடித்துள்ளன. 78 மதிப்பெண்களுடன் தமிழகம் அடுத்த இடத்தில் இருக்கிறது. கோவா 77 மதிப்பெண்களுடன் இதற்கு அடுத்த இடத்தில் உள்ளது. பீகார் 57 மதிப்பெண்களுடன் இந்த பட்டியலில் கடைசி இடத்தில் உள்ளது. ஜார்க்கண்ட் 62, நாகாலாந்து 63 மதிப்பெண்களுடன் இதற்கு முந்தைய இடங்களை பிடித்துள்ளன. யூனியன் பிரதேசங்களில் சண்டிகர், ஜம்மு காஷ்மீர், புதுச்சேரி, அந்தமான் நிக்கோபார் தீவுகள் மற்றும் டெல்லி ஆகியவை முதல் 5 இடங்களை பிடித்துள்ளன. ஒட்டுமொத்தமாக 2020-21 ஆண்டில் 66ஆக இருந்த இந்தியாவின் மதிப்பெண் 2023-24 ஆண்டில் 71ஆக உயர்ந்துள்ளது. வறுமை ஒழிப்பு, கண்ணியமான வேலை, பொருளாதார வளர்ச்சி, பருவநிலை நடவடிக்கைகள், சுற்றுச்சூழல் பாதுகாப்பு போன்ற இலக்குகளில் இந்தியா குறிப்பிடத்தக்க முன்னேற்றம் அடைந்துள்ளது. பிரதமரின் வீட்டு வசதி திட்டம், இலவச சமையல் எரிவாயு இணைப்பு திட்டம், தூய்மை இந்தியா, ஜன்தன் வங்கி கணக்கு திட்டம், ஆயுஷ்மான் பாரத் திட்டம், பிரதமரின் முத்ரா கடன் திட்டம், ஸ்டார்ட் அப் இந்தியா போன்ற மத்திய அரசின் திட்டங்களும் இயக்கங்களும் விரைவான முன்னேற்றத்திற்கு வழிவகுத்துள்ளன. ஆனால் வருமானம் மற்றும் பாலின சமத்துவ குறியீட்டில் முன்பை விட மதிப்பெண்கள் குறைந்துள்ளன என்று நித்தி ஆயோக் வெளியிட்டுள்ள மதிப்பீட்டு தரவுகளில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. காஷ்மீரில் போலீஸ், சிவில் சர்வீஸ் அதிகாரிகள் தொடர்பான முடிவுகளை எடுக்க துணைநிலை ஆளுநருக்கு கூடுதல் அதிகாரத்தை மத்திய அரசு வழங்கியிருப்பதற்கு எதிர்க்கட்சிகள் எதிர்ப்பு தெரிவித்துள்ளன. காஷ்மீரில் போலீஸ், சட்டம் ஒழுங்கு, IAS, IPS உள்ளிட்ட சிவில் சர்வீஸ் அதிகாரிகள் நியமனம் மற்றும் இடமாற்றம் உள்ளிட்ட பல்வேறு நிர்வாகம் சார்ந்த முடிவுகளை எடுக்க துணைநிலை ஆளுநருக்கு கூடுதல் அதிகாரங்களை மத்திய உள்துறை அமைச்சகம் வழங்கியிருக்கிறது. மேலும் மாநில அரசு வக்கீல், சட்ட அதிகாரிகள் நியமனம், ஊழல் தடுப்பு பிரிவு தொடர்பான விவகாரங்களில் முடிவுகளை எடுக்கவும் துணைநிலை ஆளுநருக்கு அதிகாரம் வழங்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான காஷ்மீர் மறுசீரமைப்பு சட்டம் 2019 திருத்தங்களை செய்து மத்திய அரசு அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. அரசின் இந்த நடவடிக்கைக்கு சில அரசியல் கட்சிகள் எதிர்ப்பு தெரிவித்துள்ளன. இது தொடர்பாக காஷ்மீர் காங்கிரஸ் தலைவர் விகார் ரசூல் வெளியிட்டுள்ள பதிவில், காஷ்மீரில் சரியான ஜனநாயக நடைமுறை மற்றும் மாநில அந்தஸ்து வழங்குவதற்கு முன்னரே ஜனநாயக படுகொலை செய்யப்பட்டிருப்பது தெளிவாகிறது என குறிப்பிட்டுள்ளார்.
இந்த அறிவிப்பு மூலம் காஷ்மீருக்கு மாநில அந்தஸ்தை மத்திய அரசு உடனடியாக வழங்காது என்பது தெளிவாகி இருப்பதாக காங்கிரஸ் பொதுச் செயலாளர் ஜெய்ராம் ரமேஷ் கூறியுள்ளார். இது தொடர்பாக செய்தியாளர்களிடம் பேசிய முன்னாள் முதல்வரும் தேசிய மாநாடு கட்சி துணைத் தலைவருமான உமர் அப்துல்லா, மத்திய அரசின் இந்த நடவடிக்கை மூலம் காஷ்மீரில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்படும் முதல்வர் ஒரு உதவியாளரை நியமிக்கக்கூட துணைநிலை ஆளுநரை கெஞ்ச வேண்டும். அதிகாரமற்ற ரப்பர் ஸ்டாம்ப் முதலமைச்சரை விட காஷ்மீர் மக்கள் தகுதியானவர்கள் என சாடியுள்ளார். அதேபோல ஜம்மு காஷ்மீரின் முன்னாள் முதல்வரும் மக்கள் ஜனநாயக கட்சியின் தலைவருமான மெஹ்பூபா முப்தி கடுமையாக விமர்சித்து வீடியோ வெளியிட்டுள்ளார். அதில் நாட்டிலேயே மிகவும் சக்தி வாய்ந்த ஜம்மு காஷ்மீர் சட்டசபையில் இருந்து அனைத்தையும் பறிக்கும் வகையில் ஒரு சட்டத்தை மத்திய அரசு கொண்டு வந்துள்ளது. ஜம்மு காஷ்மீரை ஒரு நகராட்சியாக மாற்ற வேண்டும் என மத்திய அரசு நினைக்கிறது. வெளியே இருந்து வரும் அந்த துணைநிலை ஆளுநருக்கு இந்த பகுதியை பற்றி எதுவுமே தெரிந்திருக்காது. இங்குள்ள மக்களை நீங்கள் நம்பவில்லை என்றால் அவர்களை ஏன் இங்கு வைத்திருக்கிறீர்கள்? காஷ்மீர் மக்களின் வாழ்க்கையை நரகமாக்கி விட்டீர்கள் என்று விமர்சித்துள்ளார். கேரளாவின் கண்ணூர் அருகே மண்ணை தோண்டிய போது கிடைத்த குடத்தை வெடிகுண்டு என்று நினைத்து வீசியதில் தங்கம் வெள்ளி பொருட்கள் சிதறியதால் அப்பகுதி மக்கள் வியப்பில் ஆழ்ந்தனர். கேரளாவின் வடக்கு பகுதியில் கண்ணூர் அமைந்துள்ளது. முன்னர் இப்பகுதியில் அரசியல் மோதல்கள் நடைபெறும் போது வெடிகுண்டுகள் வீசப்பட்டு வந்தன. சமீபத்தில் வானூர் என்ற இடத்தில் வெடிகுண்டு தயாரிக்கும் போது மார்க்சிஸ்ட் கட்சியின் தொண்டர் பலியானார். சில நாட்களுக்கு முன் வானூரில் கீழே கிடந்த ஒரு தேங்காயை எடுத்த முதியவர் குண்டு வெடித்து இறந்தார். இதனால் கண்ணூரில் ஆள் நடமாட்டம் இல்லாத பகுதிகளில் ஏதாவது பொருள் கிடைத்தால் அதன் அருகில் யாரும் செல்லுவதில்லை. இந்நிலையில் கண்ணூர் அருகே செங்கலாயி பகுதியில் உள்ள ரப்பர் தோட்டத்தில் தொழில் உறுதி திட்டத்தில் பணியாற்றும் பெண்கள் மழைநீர் தேங்குவதற்காக குழி தோண்டி கொண்டிருந்தனர். அப்போது ஒரு பழங்கால குடம் கிடைத்தது. அதை பார்த்த பெண்கள் வெடிகுண்டாக இருக்கும் என கருதி அலறி அடித்து ஓடினர். ஆனால் அங்கிருந்த ஒரு தொழிலாளி துணிச்சலுடன் அந்த குடத்தை தூக்கி எறிந்தார். அப்போது குடம் கீழே விழுந்து உடைந்ததில் தங்கப் பதக்கங்கள், முத்துமணி, கம்மல், வெள்ளி நாணயங்கள் முதலியவை சிதறின. இதை கண்ட தொழிலாளர்கள் அதிர்ச்சியில் உறைந்தனர். இதைத் தொடர்ந்து காவல்துறையினருக்கு செங்கலாயி பஞ்சாயத்து அதிகாரிகள் தகவல் கொடுத்ததன் அடிப்படையில் போலீசார் அந்த பொருட்களை கைப்பற்றி நீதிமன்றத்தில் ஒப்படைத்தனர். இந்த பொருட்களை ஆய்வு செய்ய தொல்பொருள் ஆய்வுத்துறைக்கு நீதிமன்றம் உத்தரவிட்டது. இந்த சம்பவத்தில் அப்பகுதி மக்கள் வியப்பில் ஆழ்ந்துள்ளனர். புற்றுநோயால் பாதிக்கப்பட்டுள்ள இந்திய கிரிக்கெட் வீரர் அன்ஷுமான் கெய்க்வாட்டுக்கு நிதி உதவியாக 1 கோடி ரூபாயை உடனடியாக வழங்க BCCI செயலர் ஜெய்ஷா உத்தரவிட்டுள்ளார். இந்திய கிரிக்கெட் அணியின் முன்னாள் வீரர் அனுஷ்மான் கெய்க்வாட் இந்தியாவுக்காக 12 வருடங்களில் 40 டெஸ்ட் போட்டிகளில் விளையாடியிருக்கிறார். 1990களின் இறுதியில் இந்திய அணியின் பயிற்சியாளராகவும் இருந்தார். அவருடைய வழிகாட்டுதலில் ஷார்ஜாவில் நடைபெற்ற கொக்கோ கோலா கோப்பையை இந்தியா வென்றது.
ஓய்வுக்கு பின் BCCI நிர்வாகத்தில் அவர் முக்கிய பொறுப்பிலும் இருந்தார். தற்போது 71 வயதாகும் அவர் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு போராடி வருகிறார். அவருக்கு பொருளாதார ரீதியில் உதவி செய்யுமாறு BCCIயிடம் அவர் தரப்பில் கோரிக்கை வைக்கப்பட்டிருந்தது. இதற்கிடையே இந்திய அணியின் முன்னாள் கேப்டன் கபில் தேவ் தன்னுடைய பென்ஷன் தொகையை தனது நண்பன் மற்றும் சக வீரரான அன்ஷுமானுக்கு கொடுப்பதாக அறிவித்தார். அத்துடன் மற்ற வீரர்களும் அவர்களுடைய குடும்பம் சம்மதித்தால் பென்ஷன் தொகையை மருத்துவ உதவிக்கு கொடுக்கலாம் என கபில் தேவ் கேட்டுக்கொண்டார். இந்நிலையில் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டுள்ள இந்திய கிரிக்கெட் வீரர் அன்ஷுமான் கெய்க்வாட்டுக்கு நிதி உதவியாக 1 கோடி ரூபாயை உடனடியாக வழங்க BCCI செயலர் ஜெய்ஷா உத்தரவிட்டுள்ளார். மேலும் அவருடைய குடும்பத்தாரிடம் தொலைபேசியில் அழைத்து தேவையான உதவிகளை செய்ய BCCI தயாராக இருப்பதாக நம்பிக்கை கொடுத்துள்ளார். நடப்பு நிதியாண்டில் ஜூலை 11ஆம் தேதி வரை 6.45 லட்சம் கோடி ரூபாய் நேரடி வரி வசூல் செய்யப்பட்டுள்ளதாக CBDT எனப்படும் மத்திய நேரடி வரிகள் வாரியம் தெரிவித்துள்ளது. இதுகுறித்து CBDT வெளியிட்டுள்ள அறிக்கையில், நடப்பு நிதியாண்டில் ஜூலை 11ஆம் தேதி வரை 6.45 லட்சம் கோடி ரூபாய் நேரடி வரி வசூல் செய்யப்பட்டுள்ளது. இது சென்ற நிதியாண்டில் இதே காலகட்டத்துடன் ஒப்பிடுகையில் 23% அதிகமாகும். நிகர நேரடி வரி 5.64 லட்சம் கோடி ரூபாய் வசூலாகியுள்ளது. இதில் தனிநபர் வருமானம் வரி 3.5 லட்சம் கோடி ரூபாயும் கார்ப்பரேட் வரி 2.1 லட்சம் ரூபாய் கோடியும் வசூலாகியிருக்கிறது. சென்ற ஆண்டுடன் ஒப்பிடுகையில் தனிநபர் வருமான வரி வசூல் 24%-உம் கார்ப்பரேட் வரி வசூல் 12.5% உயர்ந்துள்ளது. அதேபோல வரி ரீஃபண்ட் 70,902 கோடி ரூபாயாக உள்ளது. முந்தைய ஆண்டில் இதே காலகட்டத்துடன் ஒப்பிடுகையில் இது 64.5% அதிகமாகும். சில வாரங்களுக்கு முன்பு மத்திய அரசுக்கு ரிசர்வ் வங்கி 2.11 லட்சம் கோடி ரூபாயை டிவிடெண்டாக வழங்கியது. இப்போது வரி வசூலும் அதிகரித்திருப்பதால் மத்திய அரசின் நிதி பற்றாக்குறை கணிசமாக குறையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் வேளாண்மை, சுகாதாரம், கல்வி போன்ற முக்கிய துறைகளுக்கு மத்திய அரசு பட்ஜெட்டில் அதிக நிதி ஒதுக்க வாய்ப்புள்ளதாக பொருளாதார வல்லுநர்கள் கருதுகின்றனர். சீனாவில் ஒரு ஊழியரை மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் துன்புறுத்திய குற்றத்திற்காக 44 லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்க நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சீனாவின் சிச்சுவான் மாகாணத்தில் ஒரு வீடியோ கேம் நிறுவனம் இயங்கி வருகிறது. இந்த நிறுவனத்தில் லியூ லின்சு என்பவர் கேம் ஆர்ட் எடிட்டராக பணியாற்றி வந்துள்ளார். லியூவின் தனிப்பட்ட செயல்களால் அதிருப்தி அடைந்த நிறுவனம் அவரை தாமாக முன்வந்து வேலையை ராஜினாமா செய்யுமாறு கேட்டுள்ளது. ஆனால் லியூ மறுத்துவிட்டார். இதையடுத்து நிறுவனத்தின் மூத்த அதிகாரிகள் லியூவின் செல்போனை பறித்து பின் நிறுவனத்தில் உள்ள தனி இருட்டறையில் தொடர்ந்து 4 நாட்கள் அவரை பூட்டி வைத்து சித்திரவதை செய்ததாக கூறப்படுகிறது. தனது கணவரை காணவில்லை என லியூவின் மனைவி போலீசில் புகார் அளித்த பின் இந்த விவகாரம் வெளிச்சத்திற்கு வந்தது. இதையடுத்து அந்த நிறுவனம் லியூவை அதிகாரப்பூர்வமாக பணி நீக்கம் செய்து வீட்டுக்கு அனுப்பி வைத்தது.
வேலை நேரத்தில் நிறுவனத்தின் கொள்கைகளை மீறி பல்வேறு மோசமான இணையதளங்களை பார்ப்பதாக லியூ மீது நிறுவனம் குற்றம் சாட்டியது. இதனிடையே இருட்டு அறையில் அடைத்து வைத்து சித்திரவதை செய்தது தொடர்பாக நிறுவனத்தின் மீது லியூ வழக்கு தொடர்ந்தார். இந்த வழக்கை விசாரித்த நீதிமன்றம் தொழிலாளர் ஒப்பந்த சட்டங்களை மீறி மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் சித்திரவதை செய்ததற்காக லியூவுக்கு இந்திய மதிப்பில் 44 லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்க நிறுவனத்திற்கு உத்தரவிட்டது. தனியார் பள்ளி நிர்வாகிகள், முதல்வர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு தமிழக அரசின் சார்பில் நடத்தப்படவிருக்கும் பாராட்டு விழாவை ரத்து செய்ய வேண்டும் என்று பாமக தலைவர் அன்புமணி வலியுறுத்தியுள்ளார். அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழ்நாட்டில் 10ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் 100% தேர்ச்சி பெற்ற 3949 தனியார் பள்ளிகளின் நிர்வாகிகள், முதல்வர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு தமிழக அரசின் சார்பில் மிகப்பெரிய அளவில் பாராட்டு விழா நடத்தப்பட இருப்பதாக தனியார் பள்ளிகள் இயக்ககம் அறிவித்திருப்பது அதிர்ச்சி அளிக்கிறது. மக்களின் வரிப்பணத்தை வீணாக்கும் இந்த முடிவு கண்டிக்கத்தக்கது. அரசு பள்ளிகளுக்கான பாராட்டு விழாவை வேறு சில நிகழ்ச்சிகளுடன் இணைத்து ஐம்பெரும் விழாவாக சென்னை நேரு உள் விளையாட்டு அரங்கில் அரசு நடத்தியது. அதில் அரசு பள்ளிகளின் தலைமை ஆசிரியர்கள் மட்டுமே அழைக்கப்பட்டனர். ஆனால் தனியார் பள்ளிகளுக்கான பாராட்டு விழாவில் பள்ளி முதல்வர்கள், பாட ஆசிரியர்கள் மட்டுமன்றி பள்ளி முதலாளிகளும் அழைக்கப்பட்டுள்ளனர். தனியார் பள்ளிகள் பொதுத் தேர்வில் 100% தேர்ச்சி பெறுவது சாதனை அல்ல. தனியார் பள்ளிகளுக்கு இந்த அளவுக்கு முக்கியத்துவமும் மரியாதையும் அளிப்பதன் பின்னணியில் ஏதோ உள்ளது. இத்தகைய விழாக்களை நடத்துவதை விட்டுவிட்டு அதற்காக செய்யப்படும் செலவில் அரசு பள்ளிகளின் கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்தவும் மாணவர் சேர்க்கையை அதிகரிக்கவும் அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஆகஸ்ட் 4ஆம் தேதி நடைபெறவுள்ள பாராட்டு விழாவை ரத்து செய்துவிட்டு அதற்காக ஒதுக்கப்பட்ட நிதியை கொண்டு 100% தேர்ச்சி பெற்ற அரசு பள்ளிகளின் ஆசிரியர்களை அழைத்து அவர்களுக்கு பாராட்டு விழா நடத்துவதுடன் அவர்களுக்கு ஊக்க பரிசுகளும் வழங்க வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார்.